வணக்கம் நண்பர்களே. நம்ம அன்றாட என்னதான் உணவு நம்ம சாப்பிட்டாலும் நம்ம விரும்பி சாப்பிட்றது வந்து சாம்பார் சாதம் தான் சாப்பிடுவோங்க. அதே மாதிரி டிஃபனுக்கு தேவை என்ன இருந்தாலும் எங்களுக்கு சாம்பார் கொடுக்கணுங்க. அந்த சாம்பார் வந்து எப்படி உற்பத்தி செய்கிறாங்க? என்ன தான் நீங்கள் வெவ்வேறு பருப்புகளை நம்ம சாம்பார் வச்சாலும் நம்மளை துவரம் பருப்பு சாம்பார் எத்தனை பேருக்கு தெரியும்? அது சாப்பிட்ற உணவு எங்கேருந்து விளையுது தெரியுங்களா? இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது தான் அந்த துவரை மகசூல். இந்த மகசூல் வந்து 6 மாத பயிர். இது எப்படின்னா ஆடி மாதம் விதைக்கலாம். ஆடின்னா ஆடி ஆவணி இந்த மாதத்தில் விதைப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தை மாதம் அறுவடை பண்ணுவாங்க. இல்லைன்னா இங்கிலீஷ் மாதம் எப்படின்னா 6, 7, 8வது மாதம் அந்த பட்டத்தை தகுந்த மாதிரி விதைப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து கால சூழ்நிலை ஏற்ப தகுந்த மாதிரி மழைகள் வந்து மாறி மாறி வருது. அதற்கு தகுந்தாற் போல் வந்து இங்கே விதை விதைப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 2 மருந்து அடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இல்லைன்னா 3 மருந்து அடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். எங்கே அந்த அந்த பூ பூக்கும்போது இரண்டாவது வந்து அந்த பூ உதிராமல் இருக்கிறது, மூன்றாவது வந்து காய்க்கு அடிப்பாங்க. புழு இருந்தால் அடிப்பாங்க, இல்லைன்னா அடிக்க மாட்டாங்க. இப்போக்கி ஓரளவுக்கு நஞ்சில்லாத பொருள்னு சொல்லலாம். இங்கே வந்து நம்ம பார்த்து கொண்டு தான் துவரை உடைச்சிட்டு இருக்காங்க. அப்படி துவரை உடைச்சி காய வச்சு நம்ம அந்த மகசூலை வந்து எடுத்து காய வச்ச பின்னாடி நாம் பாருங்கள், இப்போ வீட்டுக்கு தேவையான சாம்பாருக்கான துவரம் பருப்பு வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு வந்து அந்த துவரை கொட்டையை வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், இது வந்து இப்படி ஊற வைப்போம். எதற்காக ஊற வைப்போம்னு பார்க்கும்போது நம்ம கிராமத்து சைடு பார்க்கும்போது இந்த மாதிரி தான் ஊற வச்சு பண்ணுவாங்க. சுமார் இந்த மாதிரி 3-4 டைம் ஊற வைப்பாங்க. இந்த மாதிரி எதுக்காகன்னா இந்த இந்த இப்படி ஊற வைக்கிறதுனால சுவைகள் வந்து கூடும். ரெண்டாவது வந்து அந்த மூட்டு வலி வரும்ல வாயு, அது வந்து அந்த வாயுவை எடுக்கிறதுக்காக தான் இது பண்ணுவாங்க. 3 டைமில் வந்து 4 டைம் கூட பண்ணுவாங்க. எதுனா செம்மண்ணும் கலந்துட்டு இதில் வந்து பருப்போட வந்து அந்த செம்மண் கரைசலை வந்து அந்த நைஸாக இருக்கிறத வந்து எடுத்து எடுத்து அந்த மாதிரி பாரு அந்த குழம்பு எடுத்து அந்த மாதிரி அந்த துவரம் பருப்பில் வந்து தேய்ச்சி தேய்ச்சி எங்கள் பக்கம் கிராமப்புறங்கள்லாம் பண்ணுவாங்க. இது இந்த இதில் பருப்பு உடைச்சி சாப்பிடும்போது சாம்பார் வந்து மிக சுவையாக இருக்கும். அதே மாதிரி ஏன் நம்ம கடையில் வந்து சாப்பிட்றோம்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, துவரை கூட பருப்பு இது கொட்டையை வாங்கிட்டு வந்து தொட்டியில் ஃபுல் டே ஊற வச்சுருவாங்க. நைட்டு பூரா ஊற வச்சுட்டு மறுநாள் காய வச்சுட்டு அதுக்கு பின்னாடியே நமக்கு பருப்பு உடச்சி கொடுப்பாங்க. அது வந்து வாயு வராது. பட் ஆனால் நம்ம இதுக்கு வாயுவும் வராது. இந்த சுவையை கம்பேர் பண்ணும்போது அது வந்து அவ்வளோ சுவைகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க தான் பாருங்கள், அந்த 3-4 முறை பதப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த மாதிரி அது வெயில் டைமில் அந்த வெயில் இழுக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி எங்கள் கிராமத்து சைடில் வந்து நாங்கள் வந்து எங்கள் அம்மா கட்டிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி 4 டைம் கட்டுவாங்க. கட்டிட்டு அந்த பாருங்கள் மறுநாள் வந்து இது பண்ணிட்டு மறுநாள் வந்து அது அப்படியே மூடி விட்டும் போது கெட்டியாக ஆயிரும். அது வந்து எங்கள் பக்கம் களத்தில் காய வைப்பாங்க சில பேர். எங்கள் பக்கம் பாறை இருக்குது, காய வச்சுருக்கோம். காய வச்சுட்டு இந்த மாதிரி போட்டு உடைக்கும் போது தான் சுவையான துவரம் பருப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அந்த காட்டிட்டு இருக்கிற சுவையான துவரம் பருப்பு. ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் இவ்வளோ கஷ்டம் இருக்குது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். உடலுக்கு ஆரோக்கியம் முக்கியம். நோயில்லாத வாழ்வு குறையில்லா செல்வம். நம்ம உடலை நாம தான் பாதுகாக்கணும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.